வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைக்கி ஒரு பிளவுஸ் டிசைன் தான் பார்க்க போகிறோம். அதாவது பெஸ்ட் அவுட் ஆஃப் waste அப்படின்னு தாங்க சொல்லணும். அழகாக தச்சு முடித்த டிசைன் நார்மல் ப்ளவுஸில் எப்படி டிசைனர் ப்ளவுஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான். அதுக்கு அதே துணியே லைனிங்கும் அதுவும் இருக்க மாதிரி எடுத்துக்கிட்டேன். அந்த ப்ளவுஸை தச்சு முடித்து மிச்ச பீஸில் இப்படி ஒரு ரவுண்டு ஷேப் வரைஞ்சிக்கிறேன். இதுக்கு ஒரு அளவுன்னு சொல்ல முடியாது, நான் சின்ன டம்ளர் வச்சு வரைஞ்சிக்கிறேன். நீங்கள் அதில் பார்த்தா புரியும். இப்படி ஒரு பெட்டல் வெட்டுறேன், அதாவது ஒரு ரவுண்டு வெட்டுறேன், லைனிங்கும் மேல் துணியும் சேர்த்து இப்படி சேர்த்து வெட்டி எடுத்ததை இப்படி மடிச்சுக்கணும். மடிச்சுக்கிட்டு இதை ரெண்டாக ஆக்க போகிறோம். அதாவது ரெண்டு இதழுக்கு இது யூஸ் ஆகும் நமக்கு. நீங்கள் உங்களுக்கு வேண்டிய சைஸுக்கு நீங்கள் வெட்டிக்கலாம். இது நான் ஒரு 3 இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். அது தவிர இதுக்கு வேண்டியது பைப்பிங் த்ரெட்டு 1.5 இருக்க மாதிரி நம்ம அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி அந்த சாண்டல் கலர் மெட்டீரியல் நான் எடுத்திருக்கேன். உள்ளே இந்த கார்டட் பைப்பிங் வச்சு தைக்க போகிறேன். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன் சைட் ஃபுட் போட்டு தைச்சி எடுத்துக்கணும். தைச்சி எடுத்த ரா எட்ஜஸ்லாம் இப்படி ஒன்றா இருக்க மாதிரி அந்த பைப்பிங் வந்து உள்பக்கம் போகணும். இந்த 3 ரா எட்ஜஸ், அதாவது லைனிங் துணி, மேல் துணி, பைப்பிங், இதனுடைய 3 ரா எட்ஜஸும் ஒரு பக்கமாக திரும்பி இருக்குது. அதை ஒட்டனாப்பில் ஒரு தையல் போட்டு, அதாவது இந்த பைப்பிங் மட்டும் இருக்க மாதிரி இருக்கும், அப்படி தையல் போட்டு நான் எடுத்து முடிச்சுக்கிறேன். இது வந்து ஒரு பெட்டல்ஸ் இப்போ நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்படி ரெடி பண்ண பெட்டல்ஸில் அங்கங்கே நாச்சஸ் கொடுக்கணும். நாச்சஸ் கொடுத்தா தான் அது கரெக்டாக திரும்பும். எது எதுக்கெல்லாம் நம்ம திரும்பணும்னு நினைக்கிறோமோ அது கழுத்து பகுதியோ இந்த மாதிரி பீஸும் திருப்பிட்டு இந்த பக்கம் மேல் பக்கமாக வச்சு ஒரு டாப் சைடு, அதாவது அந்த பைப்பிங்கை ஒட்டி ஒரு தையல் போட்டுக்கணுங்க. இப்படி போட்டு எடுத்துட்டோமா பாருங்கள், இப்படி தச்சு வச்சுக்கணும். இதுதான் ஒரு பெட்டல். இதுக்கு வந்து நான் கழுத்தில் போடுற இந்த பாசி இருந்துச்சு, அதை அறுக்கவே இல்லை, அதை அப்படியே எடுத்து வச்சு தைக்க போகிறேன். அது எவ்வளோ லெங்க்த்துக்கு வருது முதல் மெஷர் பண்ணிவிட்டேன். அது கழுத்து ஃபுல்லுத்துக்கும் வரல, கொஞ்சம் கம்மியாக வந்தது. அதுக்காக நான் அட்ஜஸ்ட் பண்ணி அதை தைக்க போகிறேன். அது எப்படின்னு பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு சைடு வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து சாதாரண நூலில் வச்சு தான் பண்ணுறேன். அதுக்கு ரேண்டமாக ஒரு லைன் போட்டுக்கிறேன். இந்த இடத்துல எனக்கு பார்டர் வரணும் அப்படின்றதுக்காக. அடுத்து வர்றது இப்படி ரவுண்டாக வச்சு ஒரு ஷேப் கொடுக்குறேன். தெரியுதுங்களா உங்களுக்கு? இதில் ஜஸ்ட் இதை இன்டூ பண்ணிக்கணுங்க. அப்படியே இப்படி ரவுண்ட் ரவுண்டாக வரா மாதிரி ஷேப்பு. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த ரவுண்ட் ரவுண்டாக ஃபிக்ஸ் பண்ணுறேன் இல்லையா, ஒன்று மேலே ஒன்று வருது இல்லையா, அந்த இடத்துல மட்டும்தான் நான் தையல் போடுறேன். அது மாதிரி ஃபஸ்ட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த மணியை நம்ம ரவுண்டை வச்சு பார்த்து எந்த இடத்துல கை பிடிச்சிருக்கோமோ அந்த இடத்துல நம்ம தையல் போட்டுக்கணும். மற்ற இடம்லாம் கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். அதுக்கு மேலே அடுத்த வாட்டி அது ஸ்டிச் பண்ணணுங்க அங்கங்கே. இப்போ ஃபஸ்ட்டு இந்த மணியை இந்த பார்டர் மாதிரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் நான் இப்படி பண்ணுறேன்.
இதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு மிக்சட் கலர் பீட்ஸ் தான் இது. நீங்கள் இந்த பீட்ஸ் தான் வைக்கணும்னு நான் சொல்ல வரல. இப்படி பெஸ்ட் அவுட் ஆஃப் இருக்கிறத வச்சு எப்படி வேஸ்ட்டாக இருக்கிறத வச்சு எப்படி பெஸ்ட் அவுட் ஆஃப் பண்ணலான்றதுக்கு தான் இந்த ஐடியா பண்ணேன் நான். எப்பயும் நார்மல் டிசைனாக தச்சு தச்சு போர் அடிக்கிறதுக்கு இதோ பாருங்கள், இவ்வளோ தூரம் வரைக்கும் தைச்சிட்டேன். இதுக்கப்புறம் எனக்கு அதே மாதிரி தைச்சா இந்த மணி முக்கால்வாசிலே தீந்துடுது. அதாவது அதுக்கு மேலே லெங்க்த் இல்லை. அதனால் நான் என்ன பண்ணுறேன், இந்த கார்னர் வரும்போது அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே ரெண்டு மணிகளும் கொஞ்சம் கேப்பை விட்டு ரெட்டப்பட்ட கோடு போடுவோம் இல்லையா, அது மாதிரியே ரெட்டப்பட்டையாக வச்சு தைச்சிக்கிறேன் நான். ஜஸ்ட்டு ஒரு தையல் இப்படி போட்டு இப்படி எடுக்கிறது தான். நீங்கள் இந்த நூல் மட்டும் ரெண்டு நூல் இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. பாலிஸ்டர் த்ரெட் யூஸ் பண்ணுறேன். இப்போ இந்த கார்னர் வரைக்கும் வச்சு தைச்சிட்டேன்னா அதேமாதிரி அந்த சைடும் தைக்கணுங்க. இந்த சைடு எப்படி தைச்சனோ அதுமாதிரி இன்னொரு பக்கம் மணியும் வச்சு தைச்சிக்கணும். இந்த கார்னரில் ஏன் இப்படி வச்சேன்னா கொஞ்சம் லெங்க்த்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொன்னால் அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக. இப்போ இதுக்கு இன் பிட்வீனில் நம்ம தையல் போட்டுக்கணும். அதாவது அந்த டிசைன் வந்து கரெக்டாக அதேமாதிரி நிற்கணும் இல்லையா, அதனால் இது நான் உங்களுக்கு கொஞ்சம் போட்டு காமிச்சிருக்கேன். அதேமாதிரி தான் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிக்கணுங்க. அங்கங்கே அதை டாக்கா கொடுக்கும்போது தான் அந்த டிசைன் அப்படியே அந்த ரவுண்டு ஷேப்புக்கு நிற்கும். இப்போது இந்த கார்னரில் எப்படி பண்ணியிருக்கேன் பாருங்கள். நான் ஜஸ்ட்டு ஒரு எல் மாதிரி பண்ணியிருக்கேன். அது வரைக்கும் டிசைன் வைக்கலை. அதுக்கப்புறம் டிசைன் வைக்க போகிறேன். டிசைன் மீன்ஸ் அந்த 8 8ஆக வருது இல்லையா, அந்த இதுதான் வைக்க போகிறேன். இது பாருங்கள், 3 பெட்டல்ஸை ஒன்றா தைச்சா இப்படி வந்துடும் நமக்கு. இப்போ இந்த 3 பெட்டல்ஸை தைச்சி வச்சதை இந்த இடத்துல வச்சு ஃபிக்ஸ் பண்ணணுங்க. அது ஃபிக்ஸ் பண்ணுறது சும்மா கையில் தான் பண்ணுறது, மிஷினில் கிடையாது. அதே கலர் த்ரெட்டை போட்டு நம்ம அங்கங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். நான் 3 பெட்டல்ஸ் வச்சுருக்கேன். நீங்கள் 4ஓ 5ஓ உங்கள் விருப்பம் போல் வைக்கலாம். என்னுடைய சேனல் போனீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டு போங்க, அதுக்குள்ளே நிறைய இருக்குது. டைலரிங் மட்டும் இல்லை, art and craft, tours and travels, story, இது மாதிரி நிறைய ஹெட்டிங்ஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு வேண்டியது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ 3த்தையும் அது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இதேமாதிரி தான் ஜஸ்ட்டு கைக்கும் பண்ணியிருக்கேன்.
ஃபஸ்ட்டு இந்த டிசைன் ஆரம்பிக்கும் போதே இப்படி பண்ணால் இது சரி வருமானு பார்த்து வச்சுக்கிட்டேன்.
ஃபஸ்ட்டே அதை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு அது மாதிரி பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் 1.5 கிராஸ் பீஸ் இருக்கிற மாதிரி அந்த பீஸை எடுத்து தச்சு இப்படி திருப்பிட்டோம்னா நமக்கு இப்படி ஒரு பைப்பிங் மாதிரி அது ஒரு கிடச்சிருங்க. அதை ஒரு டியூப் மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்குது பட்டையாக. இப்படி இருந்தால் தான் இந்த ரோசஸ் பண்ண முடியும். இதை சும்மா இப்படி இப்படி சுருட்டி வச்சு ஒரு 3 சுருட்டு சுருட்டுனதுக்கப்புறம் ஒரு குத்து குத்தி எடுத்துருங்க தையல். அப்போ தான் அது நகராமல் இருக்கும். அதுக்கப்புறம் சுற்றுறது வந்து ஜஸ்ட்டு பாருங்கள், இப்படி ஒரு ட்விஸ்ட்டு. அப்படியே இந்த துணியவே இப்படியே முறுக்கிடும். பின்னாடி பின்னாடி அந்த ஓலைப்பாய் பின்னுவாங்க, அது மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? ஓலையில் வச்சு நம்ம இந்த மாதிரி டிசைன்லாம் நிறைய பண்ணியிருப்போம் தென்னை ஓலையில். அதே தான் நான் இதில் ஃபாலோ பண்ணுறேன்.
நான் இதில் வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் சாட்டின் ரிப்பன் கூட வைக்கலாம். இது மாதிரி தச்சு வைக்க முடியலனாக்கா அதே சேம் கலருக்கு இருக்க மாதிரி சாட்டின் ரிப்பனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வைக்கும்போது அது லுக்கு கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அதே எதுக்கு வீணாக காசு கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்கிறதில் என்ன பெட்டராக பண்ண முடியுன்றதை நான் இதில் காமிச்சிருக்கேன். இது பார்க்க உங்களுக்கு சிம்பிளாக இருக்குது, ஆனால் லுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செலவே இல்லாமல் ஒரு ப்ளவுஸ் டிசைனாக நினைக்காதீங்க. இது மாதிரியும் பண்ண முடியும். எப்பயுமே ஆரி ஒர்க்கு அது இது தான் போடணும்னு அவசியம் கிடையாது. இது மாதிரி ஒரு லைன் ஃபுல்லாக இப்படி இப்படி பண்ணி முடிச்சுட்டு பின்னாடி அங்கங்கே ஸ்டிச்சஸ் போட்டுடணும். அந்த லைன் வந்து நகராமல் இருக்கிறது. அப்புறம் அடுத்த லைன். இது மாதிரி நமக்கு எத்தனை வரிகள் வேண்டுமோ, அதாவது எத்தனை ரவுண்ட்ஸ் வேணுமோ அந்த ரோசஸ்ஸு அப்படி பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சு பார்த்துக்கோங்க. அந்த ரா எட்ஜஸ் வந்து மறையிற மாதிரி இருக்கணும். துணியோட இந்த சென்டர் பகுதி இருக்கு இல்லையா, அது நல்லா கவர் பண்ணுற மாதிரி இருக்கணும். அது வரைக்கும் நம்ம இந்த ரோசஸை பண்ண போகிறோம். இன்னும் ஒரு ரவுண்டு வேணால் பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டு எவ்வளோ நமக்கு ரோசஸ் வந்துடுச்சோ அதுக்கப்புறம் இந்த ரா எட்ஜஸ் பார்த்துட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து இதேமாதிரி தையல் தான் போட போகிறேன். நீங்கள் புதுசாக இருக்கீங்க, பிகினர்ஸு, எப்படி டிசைன் பண்ணுறதுன்னு யோசிக்காதீங்க. இந்த மாதிரி சிம்பிள் டிசைன் பண்ணி கூட அதை கிராண்டாக ஆக்கலாம். அதுக்கேற்ற ரேட்டை நீங்கள் வாங்கலாம். இப்போ இது போதுன்றதால இதோட முடிச்சுட்டு இந்த ரோஸை அந்த ரா எட்ஜஸ் உள்பக்கமாக போகிற மாதிரி அதையும் சேர்த்து நல்லா ஒரு 4 தையல் போட்டுக்கணும். ஏன்னா அது தைக்கும்போது வெளியே வந்துடக்கூடாது, அது தெரியக்கூடாது. அதனால தான் இந்த மாதிரி தைக்கிறோம் நம்ம. இப்படி தைச்சி முடித்த பீஸ் இருக்கு இல்லையா, நான் இது ஒரு பீஸ் தைச்சிருக்கேன். உங்களுக்கு எத்தனை நீங்கள் பூ வச்சுருக்கீங்களோ அத்தனை ரோசஸ் நீங்கள் முதல் ரெடி பண்ணிக்கணும். அப்படி ரெடி பண்ண ரோசஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே சைஸாக இருக்கா முதல் செக் பண்ணிக்கோங்க. ஒரு ரோஸ் போட்டோடனே அடுத்த ரோஸும் அதே சைஸ் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் இருந்தால் அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது, அதுக்காக சொல்கிறேன். இப்போது இத்தனை ரோஸ் நான் பண்ணி முடிச்சிட்டேன் பாருங்கள். இதில் எல்லாமே கைக்கு 2, மிச்சம் 2 வந்து இந்த இதுக்கு வைக்க போகிறேன், அதாவது முதுகு பகுதிக்கு. இதை வந்து தச்சு முடித்த ரோசஸை சென்டராக பார்த்துட்டு அங்கங்கே வைக்கணுங்க. அது ஃபஸ்ட்டு உள் பக்கமாக 2 லைன் இருக்கு இல்லையா, ரோசஸோட இன்பிட்வீனில் ஒரு லைனில், லாஸ்ட்டாக ஒரு லைனில், அது மாதிரி நான் தைக்கிறேன். அதாவது அதை நல்லா க்ரிப்பாக பிடிக்கிறதுக்காக அந்த தையல் தைக்கிறோம். இப்படி மேலே தூக்கிட்டு இல்லாமல் நம்ம தைக்கிறதுல அது போய் அதில் அழகாக ஃபிக்ஸ் ஆகிடணும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறேங்க. இது வந்து எந்த இதுலேயும் பார்த்து இன்ஸ்பிரேஷனால் நான் பண்ணலை. ஏற்கனவே ரோசாப்பூ ரவிக்கைக்காரின்னு ஒரு ரோஜா போட்டேன் நான். அது கொஞ்சம் பெரிய பெரிய ரோஜாவை போட்டு அப்படியே லீஃபை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இதுக்கு நடுவில் பீட்ஸ் எல்லாம் வச்சு பார்த்தேன், அது ஒன்றும் அந்த ராயஜஸ் தெரிகிற மாதிரி தான் இருந்துச்சு இந்த பெட்டலுக்கு நடுவில். அதனால தான் இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா பாருங்கள். கைக்கு ஜஸ்ட்டு சும்மா அப்படியே ஒன்றே ஒன்று தான் வச்சுருக்கேன். கைக்கு இந்த மாதிரி பீட்ஸ் இல்லை, அதுக்கு வேணால் அப்புறம் லேஸ் வேணாலும் வச்சுக்கலாம் நீங்கள்.
பாருங்கள் எப்படி இருக்குது இந்த டிசைன். என்னங்க இத்தனை நாள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலில் உங்களோட கமெண்ட்டை எழுதுங்க. Thank you for வாட்சிங்.